ஐ ஆம் பாவம்.
ஹாய், ஹலோ, வணக்கம் எல்லாருக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லாவே இருக்கேன். நீங்கள் எல்லாரும் சப்போர்ட் கொடுக்கறது எனக்கு மேலும் மேலும் பல உற்சாகத்தை கொடுக்குது. நம்ம இன்றைக்கி ஒரு பியூட்டி டிப்ஸ் பார்க்கலாம். அதில் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப சீப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு பழம் பப்பாளி பழம். கிராமப்புறங்கள்லாம் சும்மாவே கிடக்கும், காக்கா அணிலெல்லாம் கொத்தி அதை சாப்பிடும். ஸோ இந்த மாதிரி கிடைக்கக்கூடிய பழங்களை வந்து நீங்கள் நம்ம முக்கியமாக என்ன பண்ணுவோம், விதைகளை பயன்படுத்துவோம், பப்பாளி மரத்தோட இலையை பயன்படுத்துகிறோம். ஆனால் பப்பாளி பழம் சாப்பிடும்போது அந்த தோலை சீவி தூக்கி கீழே போட்டுடுறோம். ஆனால் இனிமேல் அந்த மாதிரி தூக்கி போட வேண்டிய அவசியமே இல்லை. நமக்கு இன்றைக்கி இருக்கக்கூடிய பொல்யூஷனில் உங்களுக்கு உங்களோட ஸ்கின்னை வந்து நீங்கள் பார்த்துக்கிறதுக்கு ஒரு பெஸ்ட்டு ரெமெடி என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த பப்பாளியினுடைய தோல். தூக்கி போடக்கூடிய அந்த தோலை வச்சு நீங்கள் அற்புதமாக நீங்கள் உங்களுக்கு ஒரு facepack பண்ணிக்கலாம். நீங்கள் பழத்தில் நீங்கள் கலந்து போடுறத விட இந்த தோலை அரைச்சி நீங்கள் போடும்போது அதில் ஏராளமான நன்மைகள் கிடைக்கும். அதாவது ஈவன் டோன் கிடைக்கும் உங்களுக்கு ஸ்கின்ல. சில பேர் பார்த்தீங்கன்னா அங்கங்கே வந்து கலர்ஸ் வந்து கொஞ்சம் ஒரு மாங்கு விழுந்த மாதிரி கொஞ்சம் இடத்துல ப்ரௌனாக இருக்கும், சில இடத்துல கொஞ்சம் டார்க், சிலருக்கு தைலம்லாம் போடுவாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா அந்த இடமே கருத்து போயிடும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நீங்கள் நாளடைவில் இதை ரெகுலராக பயன்படுத்திங்கனாக்கா கண்டிப்பாக உங்களுக்கு அதில் மாற்றம் வரும். அப்புறம் pimples வந்ததுன்னா அதனுடைய மார்க் போகும். ரிங்கிள்ஸ் வந்து சில பேருக்கு பார்த்திங்கன்னா கண்ணுக்கு கீழே நிறைய ஸ்ட்ரெஸ்னால் நீங்கள் ரொம்ப மொபைல் பார்க்குறவங்களா இருக்கலாம், இல்லை நீங்கள் லேப்டாப் யூஸ் பண்ணி அதில் வேலை பார்க்குறவங்களா இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு அந்த கண்ணில் சுற்றி இருக்கக்கூடிய நீர் வற்றி அந்த தோலெல்லாம் பார்த்திங்கன்னா சுருக்கம் விழ ஆரம்பிக்கும். டீஹைட்ரேஷனை வந்து அது கரெக்டாக பேலன்ஸ் பண்ணுது. ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்கனாக்கா வெறும் இது கூட ஒரு பொருளை மட்டும் நீங்கள் ஆட் பண்ணி அதை ஒரு facepack மாதிரி போட்டு முகத்தை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் இதை அப்ளை பண்ணுங்கள். இதை அப்ளை பண்ணி முடித்து ஒரு ஒன் ஹவர் கழிச்சிட்டு சும்மா வெறும் தண்ணியில் முகத்தை கழுவிக்கிங்க போதும், வேறு எதுவுமே செய்ய தேவையில்லை. உங்களுடைய ஸ்கின் நீங்கள் நாளடையில் நீங்கள் இதை ரெகுலராக வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் போட்டிங்கன்னா கூட போதும். இது போட்டே வந்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக உங்களுக்கு அற்புதமான ஒரு ரிசல்ட் வரும். நீங்கள் முகத்துக்கு மட்டும் இல்லைங்க, கழுத்து, கை, கால் எல்லாத்துக்குமே நீங்கள் போடலாம். ஈவன் நீங்கள் குழந்தைங்களுக்கு கூட போடலாம். குழந்தைங்க மண்ணில் விளையாடுறாங்க வராங்க, அதனால் ஏற்படக்கூடிய இன்ஃபெக்ஷனை கூட நீங்கள் ஆரம்பத்திலே நீங்கள் இதை கண்ட்ரோல் பண்ணிடலாம். ஸோ இதை நீங்கள் தொடர்ந்து பயன்படுத்திட்டு வரும்போது ஒரு நாற்பது ஐம்பது வயசானாலும் உங்கள் ஸ்கின் வந்து இளமையாகவே இருக்கும். ஓகேங்களா? வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த பப்பாளி பழத்தினோட தோல்களை வந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம ஒரே டைம்லேயே இப்போ நம்ம வீட்டில் ஒரு ரெண்டு மூணு பேர் இருக்காங்கனாக்கா நம்ம எல்லாமே அரைச்சிக்கலாம். இல்லை ஒருத்தருக்கு தானும் போது கொஞ்சம் கொஞ்சமாக யூஸ் பண்ணலாம். மிச்சத்தை எடுத்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா அரைச்சி இது நல்லா ஒரு பேஸ்ட் மாதிரி நைஸாக அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு முல்தானி மிட்டி இருக்கு இல்லையா, அதை வந்து இதோடு மிக்ஸ் பண்ணி உங்கள் முகத்தில் போட்டுக்குங்க. அவ்வளோதாங்க. பத்து வயசு குழந்தையிலேருந்து இது யார் வேணும்னாலும் போட்டுக்கலாம். ஆனால் தொடர்ந்து போடுங்க, உண்மையிலே அற்புதமான ரிசல்ட்ஸ் கிடைக்கும். முகம் வந்து எப்போவுமே நல்லா பளிச்சுன்னு உங்கள் மாசமருவு இல்லாத முகம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி எந்த டார்க் பேச்சஸோ pimples ஓ எதுவுமே வராது. ஸோ சாப்பிட்றதும் உள்ளுக்கு எடுத்துக்கிறதும் முக்கியம். ஸோ பப்பாளி பழங்களையும் சாப்பிடுங்க.
பத்து வயசுலேருந்து ஆண் பெண் யார் வேணாலும் இதை யூஸ் பண்ணலாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்ததா? சரி, எப்பவும் போல் லைக்ஸ், கமெண்ட், சப்ஸ்கிரைப், பெல் ஐக்கான் எதையுமே மறந்துடாதீங்க. முக்கியமாக நண்பர்களுக்கு ஷேர் பண்ண மறக்கவே மறக்காதீங்க. நாளுக்கு நாள் நீங்கள் எல்லோரும் கொடுத்துட்ருக்க அன்புக்கும் ஆதரவுக்கும் நன்றி. லைக்ஸை மறந்துடாதீங்க.